விடுமுறைன்னு பசங்களெல்லாம் அழைச்சிட்டு ஊருக்கு போனா முதல் நாள் ஃபுல்லா நல்ல கோயிலை சுத்தி பார்த்தாச்சு. இந்த பசங்க பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க, என்ன இல்ல நீ கோவிலை சுத்தி பார்க்க வந்தியா இல்ல எங்களை வெளியே அழைச்சிட்டு போக வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டானுங்க. நீ ஆன்மீக சுற்றுப்பயணம் போனது போதும் மம்மி, எங்களை வேற எங்கன்னா அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர் போனாலே எல்லாரும் ஃபேமஸா ஒரு இடத்துக்கு போவாங்க, அதுதான் கப்பன் park. அங்கதான் அழைச்சிட்டு போனேன். அங்க பக்கத்துலயே மீன் பண்ணை இருந்தது. என்னன்னு தெரியல, இந்த மீனை சாப்பிடவும் பிடிச்சிருக்கு, பார்க்கவும் ரொம்ப கலர்ஃபுல்லா அழகா இருந்தது. எல்லாருக்கும் மொத்தமா டிக்கெட் வந்து நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அங்க வாங்கியிருந்தேன். டிக்கெட் விலை கொஞ்சம் கம்மியா தான் இருந்த மாதிரி இருந்தது. ரொம்ப அழகா இருந்தது எல்லா மீன்களும். அங்க ஆமை வேற இருந்ததா, ஆமையை வந்து கையிலேயே கொண்டு வந்து காட்டினாங்க. எங்களை தொடலாம் வச்சு பார்த்தாங்க. அதுவும் ஒரு புது அனுபவமா தான் இருந்தது பசங்களுக்கும் எனக்கும் சரி. இந்த மீனுக்கு தீனி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கூத்தே பண்ணிட்டாங்க. அந்த தீனி வந்து முப்பது ரூபாய்க்கு தனியா வாங்கணும். அந்த தண்ணிக்குள்ள கூட குதிச்சுட்டு வானுங்க. உள்ளேயே நம்ம மீன் வளர்க்கறதுக்கு தேவையான எல்லா பொருளும் சேல்ஸும் பண்றாங்க. ஹாலிவுட் படத்துல வர இந்த மீன் ஜோடி அஞ்சாயிரம் ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைப்.